Hi friends, sports பற்றின செய்திகளை உடனுக்குடனாக தெரிஞ்சுக்கொள்ள நம்ம தமிழ் கிரிக்கெட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நேற்று நடந்த போட்டியில மகேந்திர சிங் தோனி IPL போட்டியோட விதிமுறைகளை மீறியதன் காரணமா அவருக்கு வந்து தண்டனை கொடுத்து அபராதமும் விதிச்சிருக்காங்க. அது பத்தின முழுமையான தகவலை பார்ப்போம். நேற்று நடந்த IPL போட்டியில பாத்தீங்க அப்படின்னா CSK மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் இந்த இரண்டு அணிகள் வந்து மோதினாங்க. இதுல முதல்ல பேட்டிங் செஞ்ச ராஜஸ்தான் ராயல்ஸ் 20 ஓவர் முடியல 151 ரன்கள் வந்து எடுத்தாங்க. அதன் பிறகு களமிறங்கின CSK அணி ஆரம்பத்துல விக்கெட்டிலிருந்து தடுமாறினாலும் அதன் பிறகு அம்பத்தி ராயுடு, மகேந்திர சிங் தோனி இவங்களோட சிறப்பான ஆட்டத்தின் மூலமா வெற்றிக்கு ரொம்ப அருகில வந்துட்டாங்க. கடைசி 2 ஓவருக்கு 30 ரன்கள் தேவைப்பட்ட நிலையில அம்பத்தி ராயுடு அவுட் ஆக அதன் பிறகு ஒரு ஓவருக்கு 18 ரன்கள் தேவைப்பட்ட நிலையில மகேந்திர சிங் தோனி அவுட் ஆகிட்டாரு. அப்போ வந்து களத்துல மிட்செல் சாண்டர் மற்றும் ரவீந்திர ஜடேஜா இவங்க 2 பேர் வந்து இருந்தாங்க. கடைசி 2 பாலுக்கு 6 ரன்கள் தேவை அப்படின்ற நிலைமையில ஸ்டோக்ஸ் வீசின அந்த பாலை மெயின் அம்பையர் வந்து நோ பால் அப்படின்னு அறிவிச்சிட்டாரு. இதனால CSK fans எல்லாமே ரொம்பவே உற்சாகத்துல இருந்தாங்க. ஆனா லெக் அம்பையரும் அது வந்து நோ பால் கிடையாது அப்படின்னு மாற்றி அறிவிச்சிட்டாரு. இதை வந்து வெளியில இருந்து கவனிச்சிட்டு இருந்த CSK அணியோட கேப்டன் மகேந்திர சிங் தோனி ஃபர்ஸ்ட் வெளியில இருந்து அம்பையர் கிட்ட வாக்குவாதம் பண்ணாரு. அதன் பிறகு தன்னோட பொறுமையை இழந்த மகேந்திர சிங் தோனி இது சரிப்பட்டு வராது அப்படின்னு மைதானத்துக்குள்ளே இறங்கி போய் அம்பையர் மற்றும் ஸ்டோக்ஸ் இவங்க 2 பேர்கிட்டையும் கடுமையான வாக்குவாதத்துல வந்து ஈடுபட்டாரு. ஆனா அம்பையரோ அவங்கள மகேந்திர சிங் தோனியை சமாதானம் பண்ணி வச்சு இது வந்து நோபால் கிடையாது அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாங்க. மகேந்திர சிங் தோனி தன்னோட கிரிக்கெட் வாழ்க்கையில இந்த அளவுக்கு கோவப்பட்டு யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவர் வந்து தன்னோட பொறுமையிலிருந்து ரொம்பவே வாக்குவாதம் பண்ணாரு. அதன் பிறகு ஒரு பாலுக்கு 4 ரன்கள் தேவைப்பட்ட நிலையில அந்த பாலை சிக்ஸர் கடிச்சு மிட்செல் சாண்டர் த்ரில்லிங்கான வெற்றியை பெற்றுக் கொடுத்தாரு. இருந்தாலும் இந்த போட்டியில மைதானத்துக்குள்ள மகேந்திர சிங் தோனி வந்ததன் காரணத்தால பாத்தீங்க அப்படின்னா IPL நிறுவனம் அவருக்கு இந்த போட்டிக்கான ஊதியத்தில இருந்து 50% அபராதம் விதிச்சிருக்காங்க. இது வந்து CSK மற்றும் தோனி ரசிகர்களை பெரிய அளவுல பாதிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இது பத்தி பேசிட்டு இருக்கிற சின்ன தல Raina வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த போட்டியில மகேந்திர சிங் தோனி மேல எந்த ஒரு தப்புமே கிடையாது, அம்பையர்ஸ் தான் வந்து நோ பால் கொடுத்துட்டு அதன் பிறகு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதற்கு அவங்க நடுவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கவில்லையே, மகேந்திர சிங் தோனி மீது மட்டும் எதற்காக 50% ஊதியத்தை அபராதமா விதிக்கணும் அப்படின்னு சின்ன தல Raina ரொம்பவே கோவப்பட்டு தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. தற்போது இந்த விஷயத்துக்காக மகேந்திர சிங் தோனிக்கு அபராதம் விதிச்சிருக்கிறத பத்தின உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.